அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் எதை சொல்ல வருகின்றேன் என்றால், திருவள்ளுவர் எழுதிய குறள் ஒன்று உண்டு. எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்று. அதை அவர் இப்பொழுது இருந்திருந்தால் எவ்வாறு அந்த குறளை எழுதியிருப்பார்? துணிந்து செய்த திருமணம் துணிந்த பின் டைவர்ஸ் என்பது இழுக்கு. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து சுற்றம் சூழ சுற்றத்தார் சூழ உறவினர்கள் புடைசூழ மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் செய்த திருமண வாழ்க்கையில் சில புரிதல்கள் இல்லாமல், சில விட்டு கொடுத்தல்கள் இல்லாமல், ஒருவரை ஒருவர் பிரியாமல் இன்று பல தம்பதியினர் டைவர்ஸ் என்று கோர்ட்டுக்கு செல்கின்றார்கள். அவ்வாறு யாரும் தயவு செய்து கோர்ட்டுக்கு செல்லாதீர்கள். கோர்ட் உங்களுக்கு சரியான தீர்ப்பை வழங்குவதில்லை. உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே.